தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். பரிகாரரின் கூட்டங்கள் ஒருவனுக்கு காத்திருக்கிறது போல சீகேமுக்கு போகிற வழியிலே கொலை செய்கிற ஆசாரியரின் கூட்டம் காத்திருக்கிறது, தோஷமான காரியங்களை செய்கிறார்கள் என்று ஓசியா 6வது அதிகாரம் 9வது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம், இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சுமந்து செல்லுகிற மக்கள், சுமந்து சென்று அதை மக்களிடத்துல போதிக்கிற ஆசாரியர்கள் இன்றைக்கு கவனமாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை அவர்களுடைய வாயிலை தேடுவார்கள். ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும். வேதத்தை அவன் வாயிலே தேடுவார்கள். ஆனால் இன்றைக்கு தவறான காரியத்துக்கு நேராக மக்களை வழிநடத்தி செல்லுகிற ஒவ்வொரு ஆசாரியர்களும் தேவனை துக்கப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறார்கள். கர்த்தருடைய வார்த்தை சத்தியமாய் போதிக்கத்தக்கதாய் ஒவ்வொரு ஆசாரிகள் மேலும் தேவன் அந்த கிருபையை ஊற்றும்படியாய் நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். தவறான வழிகளையோ தவறான காரியங்களையோ தவறான உபதேசங்களையோ ஆசாரிகள் போதிக்காதபடிக்கு தங்களை காத்து கொள்ளுகிறவர்களாய் இருக்கும்படியாய் மக்களை கொலை செய்கிறதுக்கு சமமாய் ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறார். ஆதலால் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே ஆசாரியர்கள் ஆண்டவரே கர்த்தருடைய வார்த்தையை சுமந்து சென்று மக்களிடத்துல போதிக்கிற ஆசாரியர்கள் ஆண்டவரே கர்த்தருடைய வார்த்தை மாத்திரம் போதிக்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. வேறு தவறான பாதைக்குள்ளே மக்களை வழி நடத்தாதபடிக்கு ஆண்டவரே, தவறான உபதேசங்களுக்குள்ளே வழி நடத்தாதபடிக்கு ஆண்டவரே அவர்கள் தங்களை காத்து கொள்ளுகிற கிருபையை தாங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை சத்தியமாய் போதிக்க ஆண்டவரே சகல ஜனங்களையும் நல்ல மேய்ப்பனாய் இருந்து ஆண்டவரே ஆண்டவரே கர்த்தருடைய தொழுவத்துக்குள் வழி நடத்தி செல்லுகிற ஆசாரியர்களாய் இருக்கட்டும் ஆண்டவரே. அவர்கள் ஆண்டவரே தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்யாதபடிக்கு ஆண்டவரே தங்களிடத்திலிருந்து வருகிற மந்தைக்கு விரோதமாய் அவர்கள் ஈடுபடாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஆசாரியர்கள் கர்த்தருடைய வேதத்தை சுமந்து செல்கிற ஆசாரியர்களாய், கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுக்கிற ஆசாரியர்களாய் ஒவ்வொரு ஆசாரிகளும் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.